பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே கதிர் வேலைக்கு போக பழனியோட பழைய சைக்கிளை தான் கொண்டு போயிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயம் மயிலுக்கு தெரிய வருது. இதை பார்த்த மயிலு உடனே கதிர்கிட்ட, என்ன தம்பி இது, ஏற்கனவே உங்க ஃப்ரெண்டோட பைக்கை வாங்கி பயன்படுத்திட்டு இருந்தீங்க, இப்போ அவர் என்ன பைக்கையும் வாங்கிட்டாரா? அதான் நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன், அப்பா கிட்ட வீம்பு பிடிக்காம பேசாம அப்பா கிட்டேயே நீங்க பைக்கை வாங்கிட்டு போங்க, அடுத்தவங்களோட பைக்கெல்லாம் பயன்படுத்தாதீங்க, எத்தனை நாள் தான் உங்க ஃப்ரெண்டு பைக்கில் நீங்க போறீங்கன்னு பார்க்க தானே போறேன்னு சொன்னேன். அதே மாதிரி நடந்துருச்சு தம்பி. இப்போ பாருங்க, பைக்கும் இல்லாம நீங்க பழைய சைக்கிளெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. நீங்க இப்படி வேலைக்கு பழைய சைக்கிள்ல போறதும் வரதுமா இருந்தா அக்கம் பக்கத்துல உள்ளவங்க என்ன நினைப்பாங்க? நீங்க இப்படி செய்யறதுனால மாமாவுக்கு தான் இது அசிங்கம்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா கதிர் தம்பி அப்படின்னு கேக்குறாங்க மயிலு. அதுக்கு கதிர், இது எல்லாமே எனக்கும் தெரியும் அண்ணி, நான் அதனால தான் சீக்கிரமாவே புது பைக் வாங்க போறேன், நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரத்துல லோன் போட்டோ இல்ல அண்ணன்களோட உதவியோடையோ நான் புது பைக்கை வாங்கிருவேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே மயிலு, ஏன் தம்பி அப்ப கூட நீங்க உங்க அப்பா கிட்ட பேசி உதவி கேட்டு பைக்கை வாங்குறேன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்களே, ஏன் உங்க அப்பாவை இவ்வளோ வெறுத்து பேசிட்டு இருக்கீங்க? என்னதான் இருந்தாலும் பாண்டியன் மாமா எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும் தான் நினைப்பாரு, உங்களை மட்டும் அப்படியே விட்டுருவாரா? உங்க அப்பாவோட மனசை நீங்க எப்பதான் புரிஞ்சுக்க போறீங்களோ? அது மட்டும் இல்ல, மாமா ஏற்கனவே நீங்க வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், காலேஜ்ல போய் படிச்சா மட்டும் போதும்னு சொல்றாருல்ல, உங்களோட காலேஜ் ஃபீஸையும் ராஜி பிள்ளையோட காலேஜ் ஃபீஸையும் மாமாவே கட்டிடுறேன்னு சொன்னதுக்கு அப்புறமா வேற உங்களுக்கு என்ன தம்பி வேணும்? எதுக்காக இப்படி பழைய சைக்கிளெல்லாம் ஓட்டிட்டு போய் நீங்க ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படின்னு சொல்ல மயில் சொல்ல, அதுக்கு கதிர், நீங்க நினைக்கிறது என்னன்னு எனக்கு புரியுது அண்ணி, இருந்தாலும் அப்பா கிட்ட பைக் வேணும்னு கேட்க எனக்கு என்னவோ கூச்சமா இருக்கு, அதனால எனக்கு தேவையானதை நானே சம்பாரிச்சுப்பேன், யார்கிட்டயும் கை நீட்டி பணம் வாங்குற பழக்கமும் எனக்கு இல்லை, அதை விட எங்க அப்பா கிட்ட பணம் கேட்குற பழக்கம் எனக்கு சுத்தமா இல்லை, அதனால என் வேலையை நான் பாத்துக்கிறேன், நீங்க உள்ள ஏதாவது வேலை இருந்தா போய் பாருங்க அண்ணி அப்படின்னு சொல்லிடுறாரு கதிர். உடனே மயில், இப்படி கதிர் தம்பி பழைய சைக்கிளை தான் வேலைக்கு எடுத்துட்டு போறான்ற விஷயத்த உடனே நம்ம பாண்டியன் மாமா கிட்ட சொல்லியே ஆகணுமே, கண்டிப்பா வீட்டுல உள்ள யாரும் இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லியிருக்கவே மாட்டாங்க, அதனால முதல்ல இந்த விஷயத்த நாம தான் சொன்னதா இருக்கணும்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பிட்டு இருந்த பாண்டியன் கிட்ட மயிலு விறுவிறுன்னு போயிட்டு, மாமா கடைக்கு கிளம்பிட்டீங்களா? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாமேன்னு வந்தேன், சொல்லட்டுமா மாமா அப்படின்னு ஆர்வமா கேக்குறாங்க. இதை பார்த்த கோமதி, என்னது இது மயில் இப்படி படபடன்னு வந்து கடைக்கு கிளம்புற மனுஷனை கிளம்ப விடாம நீங்க கிளம்பிட்டீங்களா, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்னு வரும்போதே ஏதோ ஒரு பிரச்சனை இழுத்துட்டு வந்திருக்கான்னு நல்லாவே தெரியுது அப்படின்னு நினைச்ச கோமதி, மயிலு முதல்ல உங்க மாமா கடைக்கு கிளம்பட்டும், என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லுமா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே மயிலு, என்னத்த நீங்க வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு மாமா கிட்ட நீங்க சொல்ல வேண்டாமா, அதான் நான் சொல்றதுக்காக வந்திருக்கேன்னு சொன்ன உடனே பாண்டியன், இப்ப என்ன புது பிரச்சனை வரப்போகுது, ஆமா வீட்டுல யார் என்ன தப்பு செஞ்சது மயிலு சொல்லுமா அப்படின்னு கேட்க, அதுக்கு மயிலு, வேற ஒன்றும் இல்லை மாமா, நம்ம கதிர் தம்பி இருக்காருல்ல, அவரை கூட நீங்கள் வேலைக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கல்ல, உங்கள் பேச்சை மீறி மறுபடியும் மறுபடியும் வேலைக்கு போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் கதிர் தம்பி ஆல்ரெடி வேலைக்கு போகணுன்னு ஒரு பைக்கெல்லாம் பயன்படுத்திட்டு இருந்தார்ல, அந்த பைக்கை அவர் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துட்டாராம். பாவம் கதிருக்கு இப்போ வேலைக்கு போக பைக்கே இல்லை மாமா. அது மட்டும் இல்லாமல் இப்போ கதிர்கிட்ட பைக் இல்லாத காரணத்தால நம்ம வீட்டு பின்னாடி கிடந்த அந்த வாட்டர் சைக்கிள், பழைய சைக்கிளை எடுத்துட்டு அங்கே வேலைக்கு போறேன்னு சொல்லி கிளம்பி போறாரு. இதை பார்த்து எனக்கு மனசே தாங்கலை. அதனால ஏன் தம்பி இப்படி பண்றீங்க, உங்களுக்கு புது பைக் வேணும்னா நீங்க மாமா கிட்ட கேட்டால் வாங்கி கொடுக்காமலா இருக்க போறாங்க, கொஞ்சம் மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டு பைக்கை வாங்கிக்கோங்களேன் அப்படின்னு சொன்னா, அதுக்கு கதிர் தம்பி நானே சம்பாதிச்சு பைக்கை வாங்கிப்பேன், எங்க அப்பா கிட்ட எக்காரணத்து கொண்டும் பணத்தை கேட்டு நான் நிக்கவே மாட்டேன் அப்படின்னு எதிர்த்து பேசிட்டு போறாரு மாமா. வீட்டுல எல்லாருக்குமே ஒவ்வொரு பைக் இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட கேட்டா நீங்க என்ன கதிர் தம்பிக்கு பைக்கு தரமாட்டேன் நான் சொல்ல போறீங்க? அதை புரிஞ்சுக்காம உங்களை ஏன் தான் கதிர் தம்பி இப்படியெல்லாம் பேசிட்டு போறாரோ? இப்படி அடுத்தவங்களோட பைக்கை வாங்கி ஓட்டுறாரு, இல்ல பழைய சைக்கிள்ல போறாரு, இதெல்லாம் தப்பு இல்லையா? ஆனா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டா அதை பெரிய தப்புன்னு நினைக்கிறாரு. இந்த வீட்லயே உங்க பேச்சை கேட்டு நடக்கிறது நான் மட்டும்தான் மாமா. மற்றபடி கதிரா இருக்கட்டும் இல்ல ராஜியா இருக்கட்டும் அவங்க இஷ்டப்படி தான் செஞ்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்க என்னதான் செய்ய போறீங்களோ தெரியல அப்படின்னு ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்க மயிலு. உடனே பாண்டியன், பாத்தியா கோமதி, உன் பையன் என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கான்னு, பைக் இல்லைன்னா என்கிட்ட கேட்க வேண்டியதானே, இல்லை வீட்டில் நிற்கிற ஏதாவது ஒரு பைக் எடுத்துட்டு போக வேண்டியதானே, அது என்ன பழைய சைக்கிளை ஓட்டிட்டு போறது? அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? இந்த பாண்டியன் பெரிய கடையை வச்சிருக்கான், ஆனா பையனுக்கு ஒரு பைக் இல்லாம புது சைக்கிள் இல்லாம இப்படி ஓட்ட சைக்கிளை கொடுத்து அனுப்புறானேன்னு வாய்க்கு வந்தபடி பேச மாட்டாங்களா? இந்த கதிரால நான் தான் அவமானப்பட்டு நிக்கணும் போல. ஏன் தான் உன் பையன் கதிர் இப்படி புரிஞ்சுக்காம நடக்கிறானோ? பார் கோமதி, கதிர்கிட்ட நான் எவ்வளவோ சொல்லி புரிய வச்சுட்டேன், வேலைக்கு போக வேண்டாம், ஒழுங்கா படிப்பை பார்த்துக்கிட்டு இங்க கடையில வந்து நில்லுன்னு. ஆனா என் பேச்சை மீறி அவன் மறுபடியும் மறுபடியும் அவனுக்கு இஷ்டப்பட்ட வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கான். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கதிரை வீட்டை விட்டே வெளியில அனுப்ப போறேன். அன்னைக்கு தான் உங்க எல்லாருக்கும் என்னோட சுயரூபம் தெரிய போகுது கோமதி. இன்னும் உன் பையன் கதிர் என்னெல்லாம் செய்ய போறான்னு வேற தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கடைக்கு கிளம்புறாரு. உடனே கோமதி, ஏன் மயிலு கடைக்கு கிளம்பும் போது தான் பிரச்சனையை கொண்டு வந்து நிப்பியா? அது மட்டும் இல்லாம இப்ப கதிரை பத்தி பேச வேண்டிய அவசியம் உனக்கு என்ன வந்தது? கதிர் ஏதோ சைக்கிளில் போறானா அந்த விஷயத்த முதல்ல என்கிட்ட சொல்ல வேண்டியதானே? உனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் உன் மாமா கிட்ட வீட்டில் உள்ளதெல்லாம் போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது தான் உனக்கு வேலை போல. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நடக்கிற எதையும் நான் சொல்றது இல்லைன்னு என்ன வேற போட்டு கொடுக்குறியா? உனக்கு வர வர ரொம்ப வாய் கூடிக்கிட்டே போதும் மயிலு. போய் உன் வேலையை மட்டும் பாரு. கதிருக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, கதிர் சைக்கிளில் போனால் உனக்கு என்ன, அவன் பைக்கில் போனால் தான் உனக்கு என்ன, அவன் நடந்து போனால் கூட நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது எல்லாத்தையும் ராஜி பார்த்துப்பா. எப்போ பார்த்தாலும் ராஜியவும் மீனாவையும் குறை சொல்லிட்டு இருந்த. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே என் வீட்டுக்காரர் கதிர் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காருன்னு உனக்கு தெரியும்ல. கதிரை வச்சு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ல. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் ஏன் கதிரை கொண்டு வந்து மறுபடியும் மறுபடியும் பிரச்சனையை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்க? கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மா பேச்சை நான் மீறினதே இல்லைன்னு அடிக்கடி வாய் கூசாமல் சொல்றியே, நானும் ராஜியும் எத்தனை முறை சொல்லிட்டோம் அடுத்தவங்களோட விஷயத்துல தலையிடாதன்னு, அப்படியாவது உனக்கு புரிய வேண்டாமா மயிலு? நான் உன்னோட மாமியார், நான் சொன்னதை நீ கேட்டே ஆகணும், இல்லைனா உங்கள் அம்மா வீட்டில் இருக்க வேண்டியதாக போயிடும் மயிலு. அடுத்தவங்களோட விஷயத்தில் இனி நீ தலையிட்டனா நான் எடுக்க போகிற முடிவை நீ எதிர்பார்த்துருக்கவே மாட்ட அப்படின்னு கோவத்தில் பேசுகிறாங்க கோமதி. அதுக்கு மயில் அழுதுகிட்டே, என்னத்த நீங்கள், நான் மாமா கிட்ட அப்படி என்ன சொல்லிட்டேன்னு இப்படி என்னை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டிகிட்டு இருக்கீங்க? ராஜிக்கும் மீனாவுக்கும் தான் என்னை பார்த்தாலே பிடிக்காதுன்னா இப்போ நீங்கள் வேற எதுக்கெடுத்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க அத்தை. வர வர இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மயில் அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே உடனே கோமதி புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. பிடிக்கலன்னா உன் வீட்டுக்கு போ, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் என் பையன் கதிரை என் வீட்டுக்காரர்கிட்ட போட்டு கொடுத்து திட்டு வாங்க வைக்கலான்னு பார்க்குறியா? விடமாட்டேன்டி மயிலு, நீ என்ன நினைச்சாலும் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போறாங்க கோமதி. இங்க எப்பயும் போல பைக்ல போற கதிரு அங்க வேலைக்கு போகும்போது அந்த சைக்கிள்ல போறத அங்க ஓனர் பாக்குறாரு. இங்க சாப்பாடை கொண்டு போய் டெலிவரி பண்ணணும்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்கும்போது அங்க இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த ஓனர் மெதுவா அங்க கதிரை கூப்பிடுறாரு. இங்க கதிர்க்கு அப்பவே புரியுது, நம்ம சைக்கிள்ல வந்திருக்கோம், ரொம்ப தூரம் கொண்டு போய் ஃபுட் டெலிவரிலாம் பண்ண முடியாது, இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஓனர் நம்மளை பேசுறதுக்காக கூப்பிடுறாரு போல. இப்போ என்ன சொல்லி சமாளிக்கன்னு ஒன்றுமே புரியலையே, நம்மக்கிட்ட பைக்கும் இல்லை, இந்த சைக்கிளை வச்சு நம்ம இந்த வேலையை தக்க வச்சுக்க முடியுமா அப்படின்னு யோசனை பண்ண ஆரம்பிக்கிறாரு கதிர். இங்கே ரொம்ப தயங்கி தயங்கி ஓனரை பார்க்க போறாரு கதிர். இங்கே ஓனரும் கதிர்கிட்ட, ஏன்பா தம்பி, இந்த வேலைக்கு வரும்போதே உங்ககிட்ட நான் சொன்னேன்ல, உங்களுக்குன்னு சொந்தமாக பைக் இருக்கணும், அப்போ தான் நீங்கள் ஃபுட் டெலிவரி கொண்டு போய் கொடுக்க முடியும்னு. இப்போ என்னவோ நீ சைக்கிளில் வந்திருக்கியேப்பா, அதுவும் அந்த சைக்கிளோட நிலமை ரொம்ப நல்லாவே இல்லையே, இப்படி பழைய சைக்கிளில் நீ எப்படிப்பா ஃபுட் டெலிவரி கொண்டு போய் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு.
முதல்ல ஓனர்கிட்ட பேசவே தயங்கி தயங்கி நின்ன கதிர் ரொம்பவே தன்னம்பிக்கையா பேச ஆரம்பிக்கிறாரு. சார், என்னால் கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் கொண்டு போய் ஃபுட் டெலிவரி பண்ண முடியும் சார். என்கிட்ட முதல்ல பைக் இருந்தது, என் ஃப்ரெண்ட் அதை வாங்கிட்டான் சார். ஆனால் இப்போ புது பைக் வாங்க என்கிட்ட பணமும் இல்லை.
பழைய பைக்கையாவது வாங்கி ஓட்டலான்னு பார்த்தா அதுக்கு கூட இப்போதைக்கு பணம் இல்லாத நிலமையில இருக்கேன் சார். அதனால தான் என்னுடைய சைக்கிளை கொண்டு வந்துட்டேன். நீங்கள் இதை தப்பாக நினைக்காதீங்க, என்னை இந்த வேலையை விட்டு தூக்கிடாதீங்க சார். நீங்கள் கொடுக்குற சம்பளத்தை வச்சு தான் என் காலேஜ் ஃபீஸை கட்டுறது மட்டும் இல்லாமல் என் மனைவியோட படிப்பு செலவையும் நான் பார்க்க வேண்டியது இருக்குது. நான் படிச்சுட்டு இருந்தாலும் நான் சொந்த காலில் நிற்கணும், நானும் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசையில் தான் சார் இந்த வேலைக்கே வந்தேன். கொஞ்சம் என்ன யோசனை பண்ணி பாருங்க சார், நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு புரியும் சார் அப்படின்னு கதிர் ரொம்ப சாஃப்டாக அவருக்கு புரிய வைக்கிறாரு. அதுக்கு ஓனர் கதிர்கிட்ட, இங்கே என்கிட்ட வேலை பார்க்குறதுலையே அதிக நேரம் வேலை பார்க்குறதும் கடின உழைப்போட நேர்மையாக வேலை பார்க்குறதும் நீ மட்டும்தான் தம்பி. உன்னோட கடின உழைப்பால் கண்டிப்பாக நீ பெரிய உயரத்துக்கு போக தான் போகிற, நீயும் ஒரு பிஸ்னஸ் மேன் ஆக தான் போகிற தம்பி, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா நல்ல பைக்கெல்லாம் வச்சிருக்கிற உன் வயசில் உள்ள பசங்க யாரும் வேலைக்குன்னு வரதில்லை, அங்கே இங்கன்னு ஊர் சுத்த தான் பைக்கை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் உன்கிட்ட பைக் இல்லைன்னு தெரிஞ்சும் நீ இந்த பழைய சைக்கிளில் வந்து நான் வேலைக்கு போகணும், நான் வேலை செய்யணும், சம்பாதிக்கணும்னு ஆர்வமாக இங்கே வந்து நிற்கிற பார்த்தியா, அதுலேயே உன்னோட நேர்மை என்னன்னோ உன் மனசு என்னன்னோ எனக்கு நல்லாவே புரியுது தம்பி. நீ போய் வேலை செய், ஆனால் இந்த சைக்கிளில் இல்லை,
நான் தரக்கூடிய பைக்லேயே நீ போய் அங்கே ஃபுட் டெலிவரி எல்லாத்தையுமே பண்ணலாம் அப்படின்னு ஓனர் சொல்கிறாரு. உடனே கதிர், அதெல்லாம் வேண்டாம் சார், நீங்கள் கொடுக்கறத வேண்டான்னு சொல்கிறதுனால என்ன நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் எனக்கு கொடுக்குற சம்பளமே எனக்கு போதுமானது சார். நான் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து நான் எனக்குன்னு ஒரு புது பைக் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, அப்போ தான் சார் பணத்தோட அருமை என்னன்னு எனக்கு புரியும். நான் மற்ற பசங்க மாதிரி வீண் செலவு செய்யக்கூடிய ஆளெல்லாம் இல்லை சார். கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து என்னுடைய ஃபீஸ் கட்டுறது, என் மனைவியோட காலேஜ் ஃபீஸ் கட்டுறது, எனக்கு பைக் வாங்கன்னு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்துட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த ஓனர், நல்ல விஷயம் தம்பி, இந்த வயசில் நீ யோசிக்கிறல்ல, நீ கண்டிப்பாக மேல் நோக்கி தான் வளர போகிற அப்படின்னு சொல்லிட்டு, நீ இங்கே அங்கே இங்கேன்னு அலைஞ்சி ஃபுட் டெலிவரி பண்ணுறதெல்லாம் உனக்கு கம்மியான சம்பளம் தானே கிடைக்கும், பேசாமல் இங்கே நம்ம இடத்துலையே ஆஃபீஸ் ஒர்க்கையும் நீ சேர்த்து பார்த்தனா நீ இன்னும் அதிகமாக சம்பாதிக்கலாமே, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ ஃபுட் டெலிவரியும் பண்ணிட்டு இங்கே நான் வராத நேரத்தில் நீ ஆஃபீஸையும் பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே இங்கே கதிருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் நினச்சதை விட என்னால் முடிஞ்சதை விட அதிகமாக நான் சம்பாதிச்சா அப்பா கேட்ட மாதிரி பணத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் எனக்குன்னு பணத்தையும் கொஞ்சம் சேமிச்சு வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு கதிர். கதிரும், சரி சார், நான் சாயந்தரம் 4 மணிக்கு கரெக்டாக எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன் சார். அது மட்டும் இல்லாமல் நைட்டெல்லாம் நான் ஃபுட் டெலிவரியும் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு கொஞ்சம் பணம் அதிகமாக தேவைப்படுதுன்னு சொன்ன உடனே அங்கே ஓனர், இந்த ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணுறதுனால கண்டிப்பாக இந்த பைக் ஷாவியை நீ வாங்கிக்கணும்ப்பா. இது உன்னோட பைக் இல்லை, ஆஃபீஸ் ஒர்க்குக்காக நாங்கள் எல்லாருக்குமே தர பைக்கு தான். இதை நீ நம்ம ஆஃபீஸ்க்காகவும் நீ அங்கே ஃபுட் டெலிவரி பண்ண போகும்போதும் பயன்படுத்திக்கலாம். இது இப்போ உன்னோட பைக் அப்படின்னு அந்த சாவியை கதிர்கிட்ட கொடுக்க, இதெல்லாம் பார்க்கும்போது கதிருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சைக்கிளில் நான் எப்படி போய் ஃபுட் டெலிவரி பண்ண போறேன்னு யோசனை பண்ணிட்டு இருந்த நேரத்தில் இங்கே ஓனர் நம்மளை கூப்பிட்டு வேலையை விட்டு போன்னு சொல்லிடுவாரோன்னு பயந்துட்டு இருக்க சமயத்தில் இப்படி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பாவம் ராஜி, நான் பைக் இல்லாமல் சைக்கிளில் வேலைக்கு போறேனேன்னு இங்கே ராஜி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருந்தா. இங்கே நடந்த விஷயத்த ராஜி கிட்ட சொன்னா கண்டிப்பா என்னை விட அதிகமாக அவ தான் சந்தோஷப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிர் அங்கே ஓனருக்கு நன்றி சொல்லிட்டு எப்பயும் போல அங்கே டெலிவரிக்காக அந்த பைக்லேயே கிளம்பி போறாரு கதிர். இங்கே ராஜி வாசல்லே நின்றுட்டு இருக்காங்க. பாவம் கதிர் சைக்கிளில் அங்கே ஃபுட் டெலிவரி பண்ண போனா அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமே, வீட்டுக்கு எப்போ வராரோ தெரியல அப்படின்னு கதிர் வரவை நோக்கி ரொம்பவே எதிர்பார்த்து நின்றுட்டு இருக்காங்க ராஜி. அந்த சமயம் கதிர் பைக்ல வந்து இறங்குறத பார்த்த உடனே ராஜி ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. என்ன ஆச்சு, இந்த பைக் கதிருக்கு எப்படி கிடைச்சது? ஒருவேளை ஃப்ரெண்டு கிட்ட இருந்து மறுபடியும் பைக்கை வாங்கிட்டு வந்திருக்காரா, என்ன ஏதுன்னு விசாரிப்போம் அப்படின்னு ரொம்ப சிரிச்ச முகத்தோட நிக்கிறாங்க ராஜி. இங்க கதிர் உடனே ராஜி கிட்ட, என்ன கதிர், போகும்போது சித்தப்பாவோட சைக்கிளில் தானே போனீங்க, வரும்போது எப்படி பைக்ல வரீங்க அப்படின்னு சொல்ல, பின்னாடி சைக்கிளை உருட்டிட்டே வந்த பழனி, அட விஷயம் தெரியாத ராஜி உனக்கு, இந்த பழைய சைக்கிள் கதிர் கைக்கு போன ராசி தான் அவனுக்கு இப்ப ஆஃபீஸ் வேலை கிடைச்சது மட்டும் இல்லாம ஓனரே இவனுக்கு ஒரு பைக்கையும் கொடுத்துருக்காரு. இனி கதிர் எப்பயும் போல ஃபுட் டெலிவரி பண்றதுக்கு அங்க பைக்லயே போகலாம். அது மட்டும் இல்லை, இப்ப மேனேஜர் லெவலுக்கு வேற உயர்ந்திருக்கானா, அதனால அவன் ஆஃபீஸ்ல இருந்தே நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்னதை கேட்டு ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்ப கதிர், நீ காலேஜுக்கு வரமாட்டியா அப்படின்னு கேட்க, காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமா தான் மேனேஜர் வேலையே. சாயந்தரம் காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆஃபீஸில் வேலை பார்க்க போகிறேன். நைட்டு 8 மணிக்கு மேலே நான் வந்து ஃபுட் டெலிவரிக்காக போயிடுவேன். இப்படி அப்படின்னு சம்பாதிச்சு கொஞ்சம் பணம் நம்மளுக்கு சேர்ந்தா நல்லது தானே ராஜின்னு சொல்ல இங்கே தாங்க முடியாத சந்தோஷத்தில் இருக்காங்க ராஜி.
கதிர் வந்ததை பார்த்த உடனே மயிலு ஓடோடி போயிட்டு அங்கே பாண்டியன் கிட்ட, மாமா மாமா கதிர் தம்பி வந்துட்டாரு, அவர்கிட்ட அந்த பழைய சைக்கிள் விஷயத்தை பற்றி கண்டிப்பாக நீங்கள் கேட்டே ஆகணும். நீங்கள் கேட்கலனா வேற யார் மாமா கேட்கறது? உங்கள் பேச்சை கண்டிப்பாக கதிர் கேட்டே ஆகணும், மதிச்சே ஆகணும் அப்படின்னு போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
உடனே பாண்டியன், ஏன்பா மயிலு, அவன் முதல்ல உள்ள வரட்டும், இன்னைக்கு அவனுக்கு வச்சுக்கிறேன் கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க ராஜியும் கதிரும் சிரிச்சு பேசிக்கிட்டே உள்ள வர போது இங்க பாண்டியனால எதுவுமே பேச முடியல. அப்புறம் ராஜி மெதுவா கதிர்கிட்ட, உனக்கு ஓனரே பைக் கொடுத்துருக்காரு அப்படின்ற விஷயத்த மாமா கிட்ட சொல்ல வேண்டாமா அப்படின்னு கேட்க, நீயே போய் சொல்லு, நான் பேச வந்தாலே என்னை ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னு கதிர் சொல்லிட்டு ரூம்குள்ள போக உடனே ராஜி, மாமா கதிருக்கு அவரோட ஓனரே புதுசாக பைக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு, அது மட்டும் இல்லை கதிர் நேர்மையாக நடந்துக்கிட்டதுனால ஆஃபீஸில் வேலை போட்டு கொடுத்துருக்காரு மாமா அப்படின்ற சந்தோஷமான விஷயத்த ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இங்கே பாண்டியன் கிட்ட சொல்ல, பாண்டியன், என்னப்பா ராஜி சொல்கிற, உண்மையாகவே காலேஜ் படித்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி ஆஃபீஸ் வேலையெல்லாம் கிடைக்குமா, அவன் அதெல்லாம் செஞ்சிருவானாமா அப்படின்னு கேட்க, உங்கள் பையனோட நேர்மையால தான் இந்த வேலையே கிடச்சிருக்கு மாமா, அவர் சாயந்தரத்துக்கு மேலே மேனேஜராக வேலை பார்க்க போறாரு, குறைஞ்சது 30,000 ரூபா சம்பளம் கிடைக்கும் போல. அது மட்டும் இல்லாமல் ஓனரே புது பைக்கையும் இவருக்கு கொடுத்துருக்காங்களாம், அந்த பைக்கில் தான் இனி ஃபுட் டெலிவரி பண்ண போகிறது, இங்கே ஆஃபீஸ்க்கு போகிறதா இருந்தாலும் அந்த பைக்கையே பயன்படுத்திக்க சொல்லிட்டாங்களாம், இனி பழைய சைக்கிள்லாம் இவர் எங்கேயும் போக மாட்டாரு அப்படின்னு மயிலை பார்த்து முறைச்சிக்கிட்டே ராஜி சொல்ல, அதுக்கு மயில், அது சரிதான் ராஜி, இனி அந்த பழைய சைக்கிள் உங்களுக்கு தேவைப்படாமல் இருக்கலாம், ஆனால் இன்னைக்கு கதிர் தம்பி என் பேச்சை கேட்காம அந்த பழைய சைக்கிளில் தானே வேலைக்கு போனாங்க, அதை பற்றி தான் நான் மாமா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அதுக்குள்ள கதிருக்கு புது பைக் கிடச்சது மட்டும் இல்லாமல் 30,000 ரூபா சம்பளத்தில் வேலை வேற கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்லி பொறாமையில பொங்குறாங்க மயில். அங்கே கதிர் மெதுவாக வந்து இங்கே பாண்டியன் என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு தயங்கி தயங்கி நிற்க, இங்கே பாண்டியனுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியாம, டேய் கதிர், என் பையன்டா நீ, எனக்கு தெரியும் என்னைக்கா இருந்தாலும் நீ அதிகமாக சம்பாதிப்ப, உன் மூலமாக எனக்கு பெருமை கிடைக்கும்னு. ஏதோ மயிலு சொல்லுச்சு நீ வேலைக்கு போகும்போது பழைய சைக்கிளில் போற அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மனசு ரொம்ப வேதனையாக இருந்தது. ஆனால் இப்போ நீ செஞ்ச இந்த வேலையால் எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த பைக்கு உன் நேர்மைக்கு கிடைச்ச பரிசுடா கதிரு. காலேஜ் முடிக்கிறதுக்கு முன்னாடியே 30,000 ரூபா சம்பளத்துக்கு நீ வேலைக்கு போற, எனக்கு இதை நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி நீ வேலைக்கு போகாதன்னு நான் சொல்லவே மாட்டேன், ஏன்னா நீ சாதிக்க பிறந்தவன். இப்பவே நீ சாதிச்சுட்டா, என் பையன்றதை நீ நிரூபிச்சிட்ட, உன்னால என்னைக்குமே எனக்கு பெருமை தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாரு பாண்டியன். இப்படி பாண்டியன் திடீர்னு கதிரை புகழ்ந்து பாராட்டி பேசுறதெல்லாம் பார்த்து மயிலால தாங்கிக்கவே முடியல. என்னது இது, கதிர் வீட்டுக்கு வரட்டும், இன்னைக்கு அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்னு திட்ட ஆரம்பிக்கும் போது இந்த ராஜி சொன்ன நல்ல விஷயத்தால கதிரை புகழ்ந்து பாராட்ட ஆரம்பிச்சிட்டாரே மாமா. கதிரை நல்லா திட்டுவாருன்னு பார்த்தா இப்படி மனசு மாறிட்டாரே, கதிருக்கு சாதகமான மாமாவும் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு இந்த கதிர் தம்பிக்கு திடீர்னு எதிர்பார்க்காத விதமா இப்படி ஒரு பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு வாயடைச்சு போய் நிக்கிறாங்க மயிலு. இதை பார்க்கும்போது கோமதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் கோமதி கதிர்கிட்ட, டேய் கதிரு, நீ செஞ்சதுலேயே பெரிய விஷயம் என்ன தெரியுமா? உங்க அப்பா கிட்ட பாராட்டே வாங்கிட்ட. இதை விட வேற என்னடா வேண்டி கிடக்கு? உன் நல்ல மனசுக்கு உனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இந்த மயிலு நீ பழைய சைக்கிளை கொண்டு போயிருக்கேன்னு உங்க அப்பா கிட்ட போட்டு கொடுத்து மறுபடியும் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணான்னு நினைச்சா. ஆனா நீ புது பைக்கோட வந்து, அது மட்டும் இல்லாம உனக்கு 30,000 ரூபா சம்பளத்துல வேலை கிடைச்சிச்சின்னு தெரிஞ்ச உடனே மயிலால பேச முடியாம எப்படி நிக்கிறா பாரு. நல்லா மயிலோட மூஞ்சில நீ நல்லா கரிய பூசிட்டடா, இனியாவது அமைதியா இருப்பாளான்னு பார்ப்போம் அப்படின்னு மயிலை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்லிட்டு இருக்காங்க கோமதி. இங்க மயிலு சும்மாவே இந்த ராஜியை கையில பிடிக்க முடியாது. இப்போ இந்த கதிர் வேற நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்க போறாரு. இனி இவங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் அலப்பறை பண்ண போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு பொறாமையிலேயே நிக்கிறாங்க. இங்க மெதுவா கதிர் ராஜி கிட்ட, என்ன ராஜி உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்ல, ஆமாங்க உங்களுக்கு வேலை கிடச்சிது, உங்களுக்கு புது பைக் கிடச்சிது, இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாத லெவலுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்ல, நீ கவலைப்படாத ராஜி, என்னை நம்பி வந்த உன்னை நான் என்றைக்குமே கண் கலங்க விட மாட்டேன், உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்ல இங்கே ராஜி சந்தோஷத்தில் இருக்காங்க.